நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் குமரேசன் சர்குணா ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்கள் ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் ஒன்னா தான் படிச்சு முடிச்சாங்க படிக்கிற வயசுல குமரேசனுக்கு மட்டும் ஒரு காதல் இருந்தது அதோட அந்த பொண்ணு பேர் வந்து மது அந்த பொண்ணு இவனையும் சின்சியரா தான் லவ் பண்ணிட்டு இருந்தது குமரேசன் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த பையன் மது வந்து ஒரு பணக்கார பொண்ணு இப்போ மதுவோட வீட்டுக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாமே தெரிய வருது காதல் பிரச்சனைகள் அதனால சி சட்டப்புட்டுன்னு நம்ம மதுவுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்யறாங்க நம்ம குமரேசனால எதுவுமே பண்ண முடியல சரி ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்தான் ஆனாலும் முடியாத பட்சத்துக்கு மதுவும் வேற வழி இல்லாமல் அந்த வேற ஒரு பணக்கார பையனே பார்த்து திருமணம் செஞ்சுக்குது அதுக்கப்புறம் இங்க நம்ம குமரேசனும் என்ன பண்றானா படிப்பையும் முடிச்சிடுறான் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம மதுவை பாக்குறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல இப்போ நம்ம குமரேசன் சர்க்குணா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு கம்பெனியில் சென்னையில் வேலைக்கு சேர்றாங்க வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு சம்பளம் கட்டுபடி ஆகலன்னு சொல்லிட்டு திருப்பி ரிட்டன் வந்து ஊர்ல மறுபடியும் கிடைச்ச வேலைக்கெல்லாம் போய் செய்கிறாங்க விவசாயமும் பார்த்துக்கிட்டு கூலி வேலைக்கும் போறாங்க இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போறத அவங்க வந்து கொஞ்சம் கேவலமாவும் நினைக்கவே இல்லை நல்ல ஒரு திறமையான வேலைக்காரங்க தான் ஆனால் திடுதுப்புன்னு இவங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வருது சென்னையிலேருந்து நாங்கள் உங்களுக்கு கா கால் ஆஃபர் பண்ணுறோம் ஜாப் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது நீங்கள் வந்து இன்டர்வியூ ஜஸ்ட் அட்டன் பண்ணுங்க உங்களுக்கு வேலை கிடைச்சிரும் கன்ஃபார்மாக அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே கம்பெனியில் ஹெச்ஆர் பேசுகிறாங்க இப்போ உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு நேராக வந்து சாயந்தரமே வண்டி ஏறிடுறாங்க சாயந்தரம் ஒரு மூணு நாலு மணி அக்கிலே வண்டி ஏறிட்டு சேலத்துலேருந்து நேராக சென்னை போகிறாங்க இப்போ அங்கே போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு மணி பதினோரு ஆயிடுச்சு பதினோரு மணிக்கு எங்கடா போய் தங்குறது கொஞ்சம் யோசிக்காமல் நம்ம பட்டக்கும் வேலை கிடைக்க போகிற அவசரத்துலேயே வந்துட்டோமே மூணு வருஷம் கழிச்சு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நமக்கே ஒரு உற்சாகத்தில் யோசிக்காமலே வந்துவிட்டோம் சரிங்க எங்கேயாவது லாட்ஜு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போயிடுறாங்க கரெக்டாக அந்த இன்டர்வியூ பிளேஸுக்கு ஸோ அங்கே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு ரூமும் வந்து கிடைக்கவே இல்லை ஒரே ஒரு லாட்ஜ் மட்டும் இருக்குது அந்த லாட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா மா அவென்யூன்னு சொல்லிட்டு இருக்குது அந்த அவென்யூவில் போயிட்டு போய் ரூம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க ஸோ எல்லா ரூமுமே வந்து அதில் புக் ஆகிடுச்சு இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஒரு பதட்டம் மணி பதினொன்று ஆயிடுச்சு இந்த நேரத்தில் வந்து யார் இங்கே எங்கே போய் தங்குறது லாட்ஜ் ஏதாவது இருக்குன்னு சொல்லிட்டு நம்பி வந்தால் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு சரி இங்கே இங்கேயாவது வேற எங்கேயாவது லாட்ஜ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இங்கே இந்த ஒரு லாட்ஜை தவிர வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாங்க சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நடந்து போயிட்டே இருக்கும்போது நைட் நேரம் டீ கடையை ஒருத்தர் மூடுறாரு அங்கே வந்து நாலு சேரு ரெண்டு பெஞ்செல்லாம் போட்டிருக்குது அப்போ தான் வந்து அந்த டீ கடைக்காரர்கிட்ட அண்ணா இங்க எங்கேயாவது வேற ஹோட்டல் ஏதாவது தங்குறதுக்கு இருக்குதா வசதியா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க ஜஸ்ட் வந்து ஏதாவது ஒரு ரூம் சின்ன ரூம் கிடைச்சா கூட போதும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தம்பி இங்கெல்லாம் எந்த எதுவும் கிடையாது தங்குறதுக்கெலாம் வேணா ஒன்று பண்ணுங்க என் கடைக்கு முன்னாடி வேணா ரெண்டு பெஞ்சு போடுறேன் அதில் வேணா படுத்துருங்க காலையில் நீங்கள் எழுந்திரிச்சு இன்டர்வியூக்கு போயிடுங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரூம் பார்த்து தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அந்த டீக்கடைக்காரரை கொஞ்சம் மனசை இறங்கி சொல்கிறாரு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரேசனும் சர்க்குனும் என்ன பண்ணுறாங்க அந்த பெஞ்சில் ஆளுக்கு ஒரு பெஞ்சில் வந்து பழுக்கிறாங்க ஆனால் சர்குணம் தூங்கிடுறான் குமரேசனுக்கு தூக்கமே வரல அந்த தன்னுடைய பழைய லவ் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான் என்னடா பண்ணுறது நம்ம வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா அவன் வந்து அந்த த தங்க போ போய் வந்து கேட்டான் இல்லையா எனக்கு அந்த லாட்ஜில் ரூம் கிடைக்குமான்னு அந்த பக்கத்துலேயே இருக்கிற லாட்ஜுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் ஒரு ரூமில் மட்டும் லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது அந்த இருந்து ஒரே ஒரு கருப்பும் உருவம் வந்து கையை சைகை காட்டி முதல்ல வந்து போ போ அப்படின்ற மாதிரி வந்து சைகை காட்டுது இவனுக்கு ஒன்றுமே புரியலை டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் ஒன்று வருது அதில் இங்கேருந்து த ஓடி போயிடு நீ இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டுறாங்க யாரோ ஹலோ நீங்கள் யாருங்க நீங்கள் யாருங்கன்னு சொல்றதுக்குள்ள அந்த ஃபோன் கால் வந்து கட் ஆகிடுது மறுபடியும் அந்த இருந்து லைட்டு ஆஃப் ஆகிடுது இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பயம் யாரா இந்த நேரத்தில் திடுதுப்புன்னு ஃபோன் கால் வந்து பண்ணி நம்மளை மிரட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருக்காப்புல சரி என்ன பண்ணலாம் ஆகத்து ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாப்ல மறுபடியும் நம்மளுக்கு தூக்கம் வரல குமரேசனுக்கு அப்ப வந்து பாத்தீங்கன்னா திருதுன்னு நாயிங்க எல்லாம் சத்தம் போடுதுங்க இவனுக்கு ஒண்ணுமே புரியல ஒரே சத்தம் நிறையா யாரோ ஒவ்வொ கொள்ளேன்னு கத்துற மாதிரி இருக்குது அந்த சமயம் நாயையும் விடுது இப்போ நம்ம குமரேசன் என்ன பண்றப்பலன்னா சரி யாரு என்ன ஏதோ லாஜ்ஜில இருந்து தான் சத்தம் கேட்கற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்து முன்ன போக பாக்குறப்பல ஆனா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா குமரேசனை நாய் துரத்த ஆரம்பிச்சது அப்படியே ஒரு வழியா ஓட்டம் எடுத்து மறுபடியும் வந்து அதே டீ கடையிலேயே வந்து படுத்துடுறான் நம்மளா சாமி நம்ம நாயிட்ட இருந்து தப்பிச்சுட்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த கை இல்லையா அந்த ரூம் அந்த ரூம்ல மறுபடியும் வந்து நிலவு வெளிச்சம் தெரியுது மறுபடியும் ஒரு கருப்பு உருவம் இங்கிட்டு இங்கிட்டு நடமாடுது மறுபடியும் இவனை பார்த்து சைகை காமிக்குது அப்ப மறுபடியும் வந்து ஒரு ஃபோன் கால் வருது ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு இங்க இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி மிரட்டுறாங்க அப்ப இவனுக்கு ஹலோ நீங்க போக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்படின்னு சொல்லிட்டு என்னடா அது ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு குமரேசனுக்கு ஒண்ணுமே புரியல சரி தான் பண்ணலாம் தான் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் படுத்தே இருக்கான் திருதப்புன்னு பார்த்தா ஒரு கருப்பு உருவம் அவன் காலுக்கு பக்கத்துல வந்து நிக்குது நம்மளுக்கு தொக்குன்னு தூக்கி வாரி போட்டுருச்சு என்னடா அங்க பார்த்தா அதே கருப்பு உருவம் இங்க வந்து திக்க நிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவனோட காலை பிடிச்சி இழுக்குது ஹேய் ஹே ஹேய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்மளால என்ன பண்றான் அடச்சே என்னடா அது இங்கே வந்துருச்சு நம்ம காலை பிடிச்சி இழுக்குதுன்னு சொல்லிட்டு குமரேசன் எட்டி ஒரு உதவுட்றான் அந்த கருப்பு உருவம் போய் பொத்துன்னு கீழே விழுகுது கண்ணை முழிச்சு பாக்குறான் அந்த டீக்கடைக்காரரை தான் எழுப்பி விடுறாரு மணி நாலு நாளரை இருக்குது அட பாவீங்களா என்னையே எட்டி வச்சிட்டீங்களா உங்களை பாவம் நீங்க தங்க ஊட்டம் பார்த்தீங்களா எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீ கடைக்காரர் பயங்கரமாக கத்துறாரு உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லைடா போங்கடா இங்கேருந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆனால் என்ன கோச்சிக்காதண்ணே இந்த மாதிரி நைட்டில் ஒரு கெட்ட கனவு கண்டனே அது கனவாக உன் நிஜமானே சொல்லிட்டு தெரில அதனால தான் நான் சாரினேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பாலுக்கான காசெல்லாம் வந்து நான் கொடுத்துட்றேன் கையில் பால் வாங்கிட்டு வந்திருப்பாப்ல இவன் எட்டியோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பால்காரர் டீக்கடைக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா பொத்துன்னு இந்த பால் பாக்கெட்டை போட்டு டக்குன்னு உடஞ்சி கீழே விழுந்துருது சரின்னு சொல்லிட்டு அதுக்கும் காசு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்க கடையிலே வந்து டீ சாப்பிட்றாங்க அவர் பேஸ்ட் எடுத்து ப்ரஷை விளக்கிட்டு பப்ளிக் டாய்லெட்டில் போய்ட்டு அங்கே குளிச்சுட்டு அப்படியே நேராக இன்டர்வியூக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழரை மணி அக்கில் கிளம்பி நேராக அந்த ஆஃபீஸ் பக்கம் போகிறாங்க செம்ம க்ரௌடாக இருக்குது அந்த ஆஃபீஸ் முன்னாடி ஒரு பணம் ஒன்று கிடக்குது அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கொடூரமாக இருக்குது அப்படியே கரண்ட் ஷாக் அடித்த மாதிரி அதுக்கு பக்கத்தில் ஒரு பொண்ணு கூனி குருகி இருக்குது அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஆள் கிட்ட போய் பார்க்கறோம் நல்ல மூஞ்சை பார்க்கும்போது தான் அந்த பொண்ணோட முகம் தெரியுது அது வேற யாருமே இல்லை நம்ம குமரேசன் காதலிச்சா அது மதுன்ற பொண்ணு தான் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஷாக் ஆகுது என்னடா அது நம்ம காதலிச்ச பொண்ணு மது அழுதுட்டு இருக்காளே ஒருவேளை இவன் இந்த மதுவோட ஹஸ்பண்டா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பேசிக்கிறாங்க தான் புருஷனையே புருஷனே கொண்டுட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி கன்ஃபார்மாக நம்ம நினச்சது இதுதான் நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருக்க கூடாதுரா வா நம்ம இங்கேருந்து போயிடலாம் போலீஸ் விசாரணையில் நம்ம இங்கே மாட்டிக்கோ நான் என்ன நம்ம நைட்டு ஃபுல்லாக இந்த இடத்துல இருந்துருக்கோம் சரி நம்ம தேவையில்லாமல் இங்கே சிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்குணம் சொல்ல உடனே அந்த இடத்துல இருந்து குமரேஸ்வரன் சர்க்குணமும் போறாங்க ஆனா வண்டி ஏறும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம குமரேசன் இறங்கிக்கிறான் லவுக்குனு நம்ம சர்க்குணத்தை பார்த்துட்டு நீ மட்டும் போடா நான் எப்படியாவது மதுவை பாட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரேசன் என்ன பண்றப்பல ஜெயிலில் நேராக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சென்ட்ரல் ஜெயிலுக்கு போறப்பல ஆனா அங்க வந்து நம்ம குமரேசனுக்கு அனுமதி கிடைக்கல திருடு புண்ணை வேலூர் ஜெயிலுக்கு வந்து மாற்றிடுறாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருப்பி ஊருக்கு வந்துடுறான் இந்த செய்தி வந்து கிடைச்சிருக்கு வேலூர் ஜெயிலுக்கு மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்து அங்க போறான் இப்போ போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள் உள்ளே விட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரை வெயிட் பண்ண சொல்கிறான் இப்போ அரை மணி நேரம் கழிச்சு திருப்பி வாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரேசனை உள்ளே அழிச்சிட்டு போகிறாங்க அங்கே மது ஜெயிலில் தனந்தனியாக செமையாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க என்னாச்சு மது புருஷன் எதுக்காக கொண்டேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விளக்கத்தையும் கேட்கும்போது அது தன்னுடைய ஸ்டோரியை சொல்ல ஆரம்பிக்கிறான் தன்னுடைய கணவர் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வேறொரு பொண்ணோட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அதுவும் நம்ம மதுவுக்கு தெரிஞ்சு பணக்கார பையன் சொல்லிட்டு எங்கள் அப்பா கட்டி வச்சதுக்கு நல்ல தண்டனையை எனக்கு கொடுத்துட்டான் என் கணவன் வேற ஒரு பொண்ணோட குடும்பம் நடத்தினா என் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்து கூத்தடிச்சான் அவன் என்னால் எதுவுமே பண்ண முடியல சரி அதுதான் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டு ஒரு நாள் அழுதுகிட்டு இருந்தேன் அப்போ தான் உன் ஞாபகம் வந்துச்சுன்னு உன் ஃபோட்டோவை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போ என் புருஷன் வந்து பார்த்துட்டான் அந்த டைமில் அந்த ஃபோட்டோவை நான் பின்னாடி மறைச்சேன் என்ன காட்டுற காட்டு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்துட்டான் ஓ இவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் தானே என்னோட உண்மையான புருஷன் நீ உண்மையின் பொய்யான புருஷன்டா அப்படின்னு சொல்லிட்டு என் கணவன் நான் திட்டினேன் அதுக்கு அவன் செம்ம கோவப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விவரத்தையும் வந்து விசாரிக்க ஆரம்பித்தான் நீ படித்த காலேஜிலேருந்து எல்லாத்தையுமே விசாரிச்சு கிட்டத்தட்ட அவன் ஒரு மூணு வருஷமா ஓ மேலே பைத்தியமாக இருந்தான் நீ எங்கடா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிச்சிட்டே இருந்தான் கடைசியாக நம்ம டிகிரி முடித்தா வந்து அந்த எம்பிஎட் எம் பிஎட் முடித்தா காலேஜுக்கு போயிட்டு உன்னோட அட்ரஸையும் விசாரிச்சு நீ அங்கே தான் இருக்கன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவன் தான் உனக்கு ஃபோன் பண்ணது அங்கே வர சொன்னது அதுக்கப்புறம் ஜன்னலில் இருந்து கத்தனது நான் தான் அந்த டைமில் இவன் எல்லா விஷயத்தையும் என்கிட்ட சொன்னான் உன்னோட காதலன் குமரேசன் இங்கே வந்திருக்கான் அது ஜன்னல் விளையாட்டி பாரு அவனை நான் கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்டே சொன்னான் வேற வழி இல்லாமல் நான் அவன்கிட்ட எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன் ஆனால் மீண்டும் மீண்டும் அவன் உன்னை கொல்றதையும் கொல்றதே குருவே குறியாகவே இருந்தான் முதல்ல தான் அவனை நான் சைகை கட்டி ஃபோன் பண்ணி வான் பண்ண போன்னு சொல்லிட்டு ஆனா அவன் என்ன பண்ணான் சரி நான் வந்து என்ன சொன்னாலும் கேட்பியா அப்படிங்கும் போது நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் ஆனா அவன் வந்து நான் இன்மலிட்டு வேற பொண்ணோட தான் குடும்பம் நடத்துவான் நீ ஒத்துக்கணுங்கும்போது சொல்லி வந்து நானும் சொன்னதுக்கு நீ இப்பவே வந்து அதை தானடா பண்ணிட்டு இருக்க நீ என்னவெனா பண்ணிட்டு போடா அவனை மட்டும் விட்டுடுறா அவன் என்ன காதலிச்ச பார்க்கறதுக்காக அவனை கொல்லாத அப்படின்னு சொல்லி நான் எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன் சரின்னு சொல்லிட்டு அவன் திடுப்புன்னு ரிசப்ஷன் பொண்ணை போயிட்டு தப்பா நடக்க முயற்சி பண்ணான் அந்த டைம் தான் அந்த பொண்ணு வெளியில் ஓடி வந்துச்சு அந்த பொண்ணை பார்த்து நாய் குலைச்சிட்டு இருக்கும்போது தான் நீ வெளியில் வந்த அந்த சத்தத்தை கேட்டு நீ வெளியில் வரவும் நான் நாய் மறுபடியும் ஒன்றை தரத்த ஆரம்பிச்சிது மறுபடியும் நீ டீ கடைக்கு ஓடனே அதுக்கப்புறமும் வந்து அவன் திருப்பி இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ணுவேன்னு சொல்லி சொன்னான் எனக்கு வெறுப்பை தாங்க முடியல வேற வழி இல்லாமல் அவங்க அவனை கழுத்தில் வந்து ஒயரை சுற்றி சுற்றி சுவிட்ச் ஆன் பண்ணி கரண்ட் ஷாக் அடிச்சு நான் கொல்ல வச்சேன் அதுக்கப்புறம் தான் வந்து நான் இந்த மாதிரி காலையிலே வந்து போலீஸில் சரண்டர் ஆகிடுறேன் இந்த நடந்த விஷயத்தை வெளியில் சொல்லாதுன்னு அந்த ரிசப்ஷன் பொண்ணுக்கிட்டேயும் சொன்னேன் அதுக்கப்புறம் நானே சரண்டர் ஆகிட்டேன் என்னோடய வாழ்க்கை இப்படி தான் முடியணும்னு இருந்திருக்கு பலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது பெற்றவங்க காதலை நம்ம ஏற்றுக்கக்கூடாது கூடாது அப்படின்ற ஒரு குறிக்கோளில் இருந்து வேற ஒரு பையனை நல்ல பையன்னு சொல்லி கட்டி வைக்கிறாங்க ஆனால் அந்த வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு நரகமாக தான் போயிருக்குது ஒருவேளை இந்த பையன் காதலிச்சான் இல்லையா இந்த பையனோட சேர்த்து வச்சிருந்தா அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உள் உள்ளர்த்தம் மெயின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் நடக்கிறது கிடையாது ஏதோ ஒரு சில பேருக்கு தான் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நல்ல பையனாக பார்த்து தான் திருமணம் செஞ்சு வைக்கணும்னு சொல்லிட்டு பெற்றோரோட ஆசையும் கூட ஆனால் அதுலேயும் ஒரு சில தவறுகள் நடக்குது அதனால் பார்த்து காதலர்கள் யாரும் இருக்காதிங்க முடிஞ்சளவுக்கு அவங்கள ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்கும் பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்